இந்த இயக்கத்தின் ஒவ்வொரு விழுதுகளையும் வேறுகளாக மாற்றி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவருக்கு பிறந்தநாள் விழா அப்படிங்கும்போது உண்மையிலேயே நம்மைப் போன்ற இன உணர்வு மொழி உணர்வு மிக்கவர்கள் எல்லோருக்கும் இது ஒரு சொந்த விழாவாகத்தான் நான் கருதுகிறேன் ஒரு மனிதருடைய பிறந்தநாள் எப்படியெல்லாம் உலகத்தில் கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நான் வரும்போது அப்படியே இணையதளத்தில் தேடிட்டே வந்தேன் அப்படி பார்க்கும்போது மிக பிரபலமாக இங்கிலாந்தில் விக்டோரியா மகாராணி அவர்களுடைய பிறந்தநாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ச்சியாக அவங்க நாட்டில் அவங்களுடைய நாட்டு மக்களால் கொண்டாடப்பட்டிருக்கு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வட கொரிய அதிபர் கிம் ஜாங் அப்படிங்கிறவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப குள்ளமாக ரொம்ப உற்சாகமாக இருப்பார் எப்பவுமே ஸோ அவருடைய பிறந்தநாள் அதே மாதிரி பத்து நாட்கள் ஒரு இராணுவ அணிவகுப்பெல்லாம் நடத்தி புதிய ஆயுதங்களெல்லாம் அவங்க மக்களுக்கு வந்து காட்சியமைப்பாக காட்டி அந்த விழாக்கள் கொண்டாடப்பட்டிருக்கு ஆனால் எனக்கு தெரிய ஒரு தலைவருடைய பிறந்தநாள் தொடர்ச்சியாக இப்படி எழுபத்தி இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னா அது வந்து ஒரே ஒரு முதல்வர் இந்த தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த முகவரியை கொண்ட முதலமைச்சருக்கு தான் இப்படி தொடர் விழாக்கள் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அப்படி நாங்களும் நிறைய இது போன்ற விழாக்களில் கலந்து கொண்டே வருகிறோம் இது எல்லாமே ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு பெருமையான விஷயமாகவே நான் கருதுகிறேன் ஸோ இந்த திரளான கூட்டத்திற்கு முன்னால் ஒரு அற்புதமான ஒரு திருநாளில் பேசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பினை என்று எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற எங்களுடைய அபிமானத்திற்குரிய விழா நடத்துவதை தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சி நடத்துவதை விட அதிக ஆர்வத்தோடும் அதிக ஆனந்தத்தோடும் தொடர்ந்து கொண்டே இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் மாசில்லாத மாசு அவர்களுக்கு என்னுடைய பேரன்பான வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இதற்கு முன்பு பேசி அமர்ந்த அற்புதமான அமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அவரோட நிறைய பழகியிருக்கேன் அற்புதமான மனிதர் அற்புதமான மனிதர் மிகச்சிறந்த படிப்பாளி அவரை போதே அவருடைய இல்லத்திற்கு நான் இரண்டு மூன்று முறை சென்றிருக்கிறேன் அவருடைய நூ அவரை பார்த்து வியந்தது அவருடைய நூலகத்தை பார்த்து தான் அவ்வளவு புத்தக பேழைகளை கொண்டு தன்னுடைய இல்லத்தை அலங்கரித்து வைத்திருக்கிற ஒரு அற்புதமான அறிவு நிதியை ஏராளமாக கொண்டிருப்பவர் இன்று நிதியமைச்சராக நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அவருடைய கூட்டத்தொடரை பார்க்கும்போது உண்மையாக சார் ரொம்ப வியந்து போனேன் சார் அதில் நீங்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருப்பீங்க நம்முடைய தமிழர்களுடைய புராதனத்தை எடுத்து கொண்டு வந்து அந்த மரபு வழியை அந்த பட்ஜெட்டுக்கு கொண்டு வரவே முடியாது ஸோ அந்த சப்ஜெக்ட் அதுக்குள்ளே கொண்டு வந்து பேசுனது வந்து ரொம்ப அற்புதமான சிலிப்பூட்டு வகையில் நம்முடைய தமிழ் பெருமக்களெல்லாம் தலை நிமிர்ந்து சல்யூட் வைக்கணும் அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு தமிழ் பெருமிதத்தை அந்த மாமன்றத்தில் அவர் வந்து பேசினார் அவ்வளோ அற்புதமான தமிழ் அங்கே ஒலித்தது ரொம்ப இனிமையாக இருந்தது கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஸோ ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய திரை உலகத்தை சார்ந்த எனக்கு மிகவும் பிடித்தமான அவருடைய படங்களில் நிறைய நான் பாடல்கள் எழுதியிருக்கேன் தமிழ்நாட்டில் மட்டும் அதாவது பேச்சை கேட்பவர்களை விட பேச்சாளர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் எல்லா பேச்சாளர்களும் எல்லா நேரத்துலேயும் எப்போதுமே அவங்களால் சிக்ஸர் அடிக்கணும்னு சொல்ல முடியாது ஆனால் என்னுடைய அன்பு சகோதரர் கரு பழனியப்பட நீங்கள் வந்து ஸ்டேடியத்தில் விட்டாலும் சிக்ஸர் அடிப்பார் டெல்லியில் இறக்கிவிட்டாலும் சிக்ஸர் அடிப்பார் எங்கேயும் சிக்ஸர் அடிக்கிற ஒரே தோனி வந்து அந்த கரு பழனியப்பன் அவர்கள் தான் ஸோ அந்த அற்புதமான என்னுடைய அன்பு சொந்தம் கரு பழனியப்பன் அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்தை சார்ந்த முக்கியஸ்தர்கள் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்கள் என எல்லோருக்குமே என்னுடைய அன்பான இந்த இனிய மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த விழா உண்மையிலேயே நான் மாண்பு அமைச்சர் மாசவர்களுக்கு தான் திரும்ப திரும்ப நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் ஏன்னா அவருடைய உழைப்பை நான் அவரோட பழகும்போது கவனிக்கிறேன் அவ்வளவு ஒரு தொடர்ந்து ஓய்வில்லாத ஒரு உழைப்புங்க அது எப்படி வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது சொன்னாரோ உழைப்பு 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 அதுதான் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார் அந்த விதத்தில் முயற்சி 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 அதுதான் மாசு அப்படின்னு இப்போ சொல்லியிருப்பார் அந்த அளவிற்கு அவருடைய தொடர்ந்து ஓட்டம் ஓட்டம் அது அவர் ஓட மராத்தான் ஓட ஆரம்பித்த அந்த ராசியாக எனக்கு தெரில அதிலிருந்து அவரும் ஓடுறாரு அவர் கூட இருக்கிறவங்களும் ஓடுவாங்க ஸோ யாருமே அவரோட ஸ்பீடுக்கு வந்து வேகத்துக்கு இணையாக நம்மளால் நடக்க முடியாது அவ்வளவு வேகத்தோடு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் ஒரு ஆளுமை மிகுந்த அமைச்சர் அவரை சுற்றிலும் எப்போதுமே ஒரு அமைச்சரை சுற்றி நிறைய எந்த நேரம் பார்த்தாலும் அரசியல் கலந்த தலைவர்களோ அல்லது தொண்டர்களோ இருப்பாங்க ஆனால் நான் நிறைய நடை ச சமயத்தில் அவருடைய அலுவலக வீடு வீடுகளை போய் பார்க்கும்போது அவரை சுற்றி அறிஞர்கள் கவிஞர்கள் நிரம்ப இருக்கிற ஒரு அறை அப்படின்னா அது வந்து அன்புக்குரிய அண்ணன் மாசோய் அவர்களுடைய அலுவலகமாக தான் இருக்க முடியும் ஸோ அப்படி அந்த நடைப்பயிற்சி நாயகன் அவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக்கொண்டு இந்த பிரம்மாண்டமான இந்த முதல்வர் பெருநாளில் பிறந்தநாள் திருநாளில் ஏன் இந்த தலைவனுக்கு மட்டும் இப்படி தமிழகம் நிரம்ப விழாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு புரியாதவர்களுக்கு இது ஒரு சந்தேக விருட்சமாக இருக்கும் உண்மையிலேயே ஒரு மேடைக்காக சொல்ல அரசியலுக்கு கலக்காமல் பார்த்தா கூட நண்பர்களே வடக்கிலிருந்து ஒரு புயல் சதா சர்வகாலம் நமக்கு தமிழ்நாட்டில் மூணு பக்கம் கடல் அதில் பல புயல்கள் நம்ம சந்திச்சிருக்கோம் பல புயல்கள் சில சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு ஆனால் வடக்கிலிருந்து நிலப்பரப்பிலிருந்து கடல் பரப்பிலிருந்து தான் புயல் வரும் ஆனால் நிலப்பரப்பிலிருந்து ஒரு புயல் சதா சர்வ காலமாக இந்த தமிழ்நாட்டை குறிவைத்து தாக்கி சிதைக்க வேண்டும் இந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு அந்த புயல் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக வீசி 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 பார்த்து கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு முய முறை அந்த புயல் இந்த தமிழகத்தின் எல்லைக்கு வரும்போதெல்லாம் அந்த புயலை தடுத்து நிற்பாட்டுவது எது என்று தெரியுமா சீன பெருஞ்சுவர் மாதிரி ஒரு பகுத்தறிவு பெருஞ்சுவர் மு ஸ்டாலின் என்கிற பெயரோடு அமர்ந்திருக்கிற அந்த பெருஞ்சுவர் இருக்கிற ஒரே காரணம்தான் நண்பர்களே அந்த புயலால் இந்த பக்கம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் வந்து வந்து அடித்து அடித்து திரும்பி போய்கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு முறையும் அந்த புயல் மட்டும் இந்த பக்கம் நுழைஞ்சிருச்சு மிகப்பெரிய ஒரு மத பிளவும் மதத்தால் பிரித்தாளுகிற சூழ்ச்சியையும் அந்த புயல் இங்கே சாதித்து காட்டிவிடும் ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் நேற்று சத்தியமாக இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் மூணு வேளை சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியாது ஆனால் எல்லாரும் இஸ்லாமியர் வீட்டு பிரியாணியை கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ருப்போம் யாரோ ஒரு ஒரு இஸ்லாமிய நண்பன் ஒரு தோழன் ஒரு சொந்தக்காரன் நமக்கு வந்து அவன் நமக்கான உணவை அவர் கொண்டு வந்து நம்ம கொடுத்துருப்பார் அல்லது நாமளாக விரும்பி சாப்பிட்ருப்போம் இந்த ஒரு இணக்கம் இருக்கு இல்லையா இந்த இணக்கத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக அந்த புயல் வீசிக்கொண்டே இருக்கிறது எத்தனை காலம் அந்த புயல் வீசினாலும் அதற்கு முன்னால் பெருந்தலைவராக இரும்பு தலைவராக இருந்து கலைஞர் காத்த அந்த சுவரை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அந்த இடத்திலிருந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அந்த ஒரே காரணத்துக்காகவே இன்னும் நூற்றாண்டுகளை தாண்டியும் இந்த மகா தலைவனுக்கான பிறந்தநாளை நாம் கொண்டாடிட்டே இருக்கணும் நான் தலைவர் கலைஞர்களோட ஒரு முறை பேசிக் போது நிறைய வியக்கத்தக்க சம்பவங்களை நிறைய பேர் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அவர்கள் அறியாததில்லை அவங்களால இன்னும் அதிகமாகவே பேசியிருக்க முடியும் சந்திச்சிருக்க முடியும் பழகியிருக்க முடியும் இருந்தாலும் எனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன ஞாபகம் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொடுகிற அந்த காலகட்டத்தில் அவரை சந்திக்கிறேன் அப்போ சந்தித்து பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய அவர் பல விஷயங்களை பேசுவார் இருந்தபோதும் திரைப்பாட்டு சம்பந்தமாக ஏதாவது பேசுவார் அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல அது கவிதைக்கு வரும் இப்படி இலக்கியவாதிகளோட போனால் அந்த அந்த சப்ஜெக்டுக்கு அப்படியே அவருடைய பாணி மாறிடும் ஸோ அப்படி பேசிவிட்டு ஏன்னா எதிரில் வந்து ஒருத்தன் ஏன் நிக் நிற்கிறான்னாலே போதும் அவருடைய அந்த அந்த மூளை ஸ்கேன் பண்ணுறோம் நம்ம போனோன்னே எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுது இல்லையா இது இவனுக்குள்ளே இவ்வளோலாம் இருக்குது அப்படின்னு அது மாதிரி இவன் எதுக்கு வந்திருக்கான் இவன் யார் இவன் என்ன நம்ம பேச போகிறான் இவன் இதை தான் கேட்க வந்திருக்கான் அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க தமிழில் வந்து தலைப்பு வச்சா அதுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு ஒரு திட்டம் அறிவிச்சாங்க தமிழ் திரைப்படங்களுக்கு அப்போ எடுக்கப்பட்டது சிவாஜின்னு ஒரு படம் அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவருடைய நடிப்பில் சங்கர் சாருடைய இயக்கத்தில் ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய தயாரிப்பில் அந்த படம் எடுத்தாங்க இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு குழப்பம்னா இது எப்படி மாறும் இதுக்கு தேக்ஸ் ஃப்ரீ வருமா வராதா அப்படின்னு அந்த படத்தில் இருக்கிறவங்களாம் பேசும்போது கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கார் அப்போ சந்திக்கிறதுக்கு ஏவிஎம் சரவணன் அவர்கள் அங்கே போகிறார் அங்கே போய் உக்கா உள்ளே அப்பாயின்மெண்ட் வாங்குகிறாரு அவர் உள்ளே போய் உட்காறாரு அவர் எதுக்கு வந்திருக்காரு ஏன் வந்திருக்காருங்கிறதெல்லாம் யாருக்கும் அவரும் சொல்லலை உதவியாளர்கள்னு கேட்கல அப்பாயின்மெண்ட் கேட்டார் கொடுத்துட்டார் தலைவர் எதிரில் உட்காறார் சோஃபாவில் இந்த சமயத்தில் நான் இருக்கேன் அப்போ சரவண் சார் பேசுகிறதுக்கு வாய் எத்தனைக்கிறார் அவர் கைகட்டிகிட்டு தானே இருப்பார் அவர் எத்தனைக்கிறாரு இப்போ கலைஞர் சொல்கிறார் சிவாஜி தமிழ் டைட்டில் தாங்க அவ்வளோதான் நீ எதுவுமே சொல்ல வேணாம் அங்கே போய் நான் சார் இதுக்கு வந்து நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா நீங்கள் நல்லா இருக்கீங்களா உங்கள் உடம்பு நல்லா இருக்கா சாப்பிட்டீங்களா வந்த உடனே நீ இதுக்கு தான் வந்துக்கிற சிவாஜி தமிழ் டைட்டிலாக இல்லையா அதான் தெரியணும் சிவாஜி தமிழ் டைட்டில் தான் டேக்ஸ் ஃப்ரீ உண்டு சிவாஜியே தமிழ் டைட்டில் இருந்தால் வேற எது தமிழ் டைட்டில் இருக்க முடியும் என்ன ஒரு ஸ்கேனிங் பாருங்க அப்படி அது அதுதான் அவருடைய இது ஸோ அப்படி வந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஐயா உங்களுக்கு நிறைய கவிஞர்கள் கவிதைகள் பிடிக்கும் நிறையா நீங்கள் மேடைகளில் சொல்லியிருக்கீங்க அப்போ நான் கேட்குறேன் உங்களுக்கு பிடிச்சமான நீங்கள் எழுதின கவிதையில் எதையா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு சிரிப்போடு நான் அதை ரெண்டு வரி சொல்லுவார் நினச்சேன் அப்படியே ஆரம்பித்தார் இல்லையா நான் சங்கத்தமிழ் புத்தகத்தில் ஒரு கவிதை எழுதியிருப்பேன் அது நூற்றிலிருந்து எடுத்தப்பட்ட அந்த வரிகளை கொண்டு நாலு வரியில் புறநாநூற்றில் எழுதப்பட்ட அந்த வரிகளை நான் கவிதை நடையில் எழுதியிருப்பேன் நான் எழுதியதிலேயே எனக்கு மிக பிடித்தமான கவிதை அந்த கவிதை தான் அப்படின்னார் அதாவது எனக்கு சரி ஞாபகத்துடன் இல்லையா அது என்னையா அப்படின்னு சொன்னேன் அப்படி சொல்ல ஆரம்பித்தார் அதை எழுதும்போது அவருக்கு வயசு முப்பத்தி ஏழு வயசு அப்போ அதையும் சொல்கிறார் இதை நான் எழுதும்போது என்னை முப்பத்தி ஏழு வயசு அப்படின்னு சொல்கிறார் சொல்கிறது அதை அதை வந்து ஒரு மேடையில் தான் அதை பேச ஆரம்பித்தார் முதல்ல அந்த கவிதை அதுக்கப்புறம் தான் திரைப்படத்தில் அது வருது அந்த கவிதை அவர் சொல்கிறார் நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா நீங்கள் தலைவர் கலைஞருடைய பழைய புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க சுருள் முடி அப்படி சின்னதாக ஒரு கோடு போட்ட பென்சிலில் வரைஞ்ச மாதிரி சின்னதாக லேசான ஒரு அழகான ஒரு மீச்சர் இருக்கும் ஒரு வேட்டியை விட ஒரு பெரிய துண்டு இருக்கும் அது அவருக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த துண்டு இங்கே போட்டு அங்கே போட்டு இங்கே கீழே போய் அங்கே வசதி தொங்கி பாகுபலி துண்டு மாதிரி இங்கே நிற்கும் அது பாட்டுக்கு அதை விட பிறந்தார் அது ஒரு அழகு ஒரு மிடுக்கு அந்த துண்டு இப்படி கையில் ஒரு ஷால் அப்படி ஏந்திட்டு அது இப்படி தான் கை வச்சுருப்பார் இந்த ரெண்டு வரை தூக்கி இப்படி தான் இதான் அவர் ஆரம்ப கால ஸ்டைல் இப்படி தான் இருக்கும் நீங்கள் வேணால் போய் இப்போ நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள் அப்படி தான் இருக்கும் ஸோ இப்படி தான் அவருடைய இருக்கும் அப்படி அப்படி அந்த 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 துணியில் நீங்கள் அது வந்து அவர் பேசுனதை கற்பனை பண்ணிக்கணும் ஏன்னா அந்த ஏஜில் தான் அவர் பேசியிருக்கார் அவர் சொல்கிறார் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேள்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் புலியின் குகை நிலை அழகில்லை புதுமையல்ல கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை ஆங்கே இல்லத்து வாயிலிலே வெள்ளத்தைச் சிறிது கலந்து கிண்ணத்து பிடி சோற்றி பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிழவி உருத்தி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி என்றான் ஆடிவந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி மூச்சுக்கு மூச்சு முதல் இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் என்றால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி வேடிக்கை நேரம் இதுவெல்ல பாட்டி உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான் மனம் ஒடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி அக்கணமே தாயம் மாடுகையில் காய்களை இடப்பதுண்டு காயம் முதுகிலா மார்பிலா கழறுக என்றால் காயம் முதுகில் என்றான் கிழவி துடித்தனல் இதையும் துடித்தனல் என் உழவு ஒலித்து திக்கை நோக்கி முடுக்கினல் வேகம் ஆங்கே நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு வெள்ளம் தேடினால் செந்தமிழ் நாட்கை நாட்டை காக்க செத்து கிடந்த குவியிலு மத்தியிலே தன் மகனின் பிணத்தையும் கண்டால் புரட்டி போட்டால் இறந்து கிடந்தான் மகன் ஈட்டிக்கு மார்பு காட்டி மகன் பிறந்திட்ட போது அடைந்த மகிழ்ச்சியை விட அவன் இறந்திட்ட போது மகிழ்ச்சி இரட்டிப்பாக்கினாள் அவள் கேட்டாள் கருத்தெரிய பொய் சொன்ன கயவன் எங்கே வாள் இங்கே அவன் நாக்கெங்கே என்று அந்த கவிதையை இப்போது நான் பேசியதோட உணர்ச்சி பூர்வமாக அந்த தொண்ணூறு வயதில் அந்த மூத்த தமிழ் அந்த கொஞ்சும் தமிழ் அந்த மஞ்சள் சால்வை எழுந்த அந்த தங்க தமிழ் அப்படி சிந்தியதுன்னு பார்க்கும்போது எனக்கெல்லாம் அப்படியே இன்ப சொல்ல கேட்கும்போது அந்த காட்சி அப்படியே கண்ணுக்கு நடந்து வந்து நிற்கிது அப்படிப்பட்ட அதை ஏன் நான் சொல்ல வரேன்னா அந்த தமிழ் ஆளுமை தான் தமிழகத்தை இவ்வளவு காலம் ஒரு ஒரு புதிய வெப்பத்தோடு அந்த சூரிய வெளிச்சத்துக்குள்ளே நம்மளை வச்சுருந்தது அந்த மொழி ஆளுமை இன்றைய முதல் அமைச்சருக்குள்ள அப்படியே உள்ள ஊறி ஊறி ஏன்னா நம்மலாம் எப்பயாவது கலைஞர் பார்த்துருக்கோம் வளர்ந்துருக்கோம் சதா சர்வசாலமாக இருபத்தி நாலு மணி நேரமும் அவரோடே அவருடைய சதையாக அவர் நரம்பாக அவர் உதிரமாக கலந்து பிறந்த அந்த தலைவருக்குள்ள அந்த மொழி இறங்கி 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 வேர் ஊன்றி அது இன்று ஒரு மிகப்பெரிய அழுத்தமான எதிர்ப்பு அரசியல் ஆளுமையாக மாறியிருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் அது ஒரு பெரிய எதிர்ப்பு அரசியல் நம்முடைய முதல்வர்கள் இருக்கிற வெளிப்படுகிற அரசியலுங்கிறது ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு வலிமையான ஒரு தலைவர் இங்கே இல்லைன்னா நம்மளை ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு இரும்பு கரம் அடித்து சாய்த்து விட்டு போய்கொண்டே இருந்திருக்கும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு இரும்பு தன்மை அந்த முதல்வருக்குள்ளே ஏற்படுவதற்கான அந்த அந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு காரணம் அந்த மொழி ஆளுமை இருந்தது இல்லையா அந்த ஆளுமை இவருக்குள் ஒரு அரசியல் ஆளுமையாக மாற்றி மாற்றம் செய்து அவர் இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பொற்காலமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்ருக்கார் கலைஞரவர்கள் எப்போதும் போல ஒரு தலைவனுக்கு லீடர்ஷிப் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார் அந்த லீடர்ஷிப் என்பதற்கு வார்த்தைக்கான ஒரே பொருள் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது எந்த மறுப்புக்கும் இல்லாத ஒன்று நிறைவாக இங்கே என்னுடைய அன்பு சகோதரர் இங்கே பேசவிருக்கிற பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் நானே அவருடைய பேச்சினுடைய தீவிரமான ரசிகன் நிறைய அவர் பேசும்போது யூடியூப்பில் வர வீடியோக்கள்லாம் தவறாமல் பார்ப்பேன் ஸோ அதனால் அவருடைய பேச்சுக்கு வழிவிட்டு அதற்கு முன்னால் நாமளும் ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வடிவமாக ஒரு ஒரு பழைய கதை அந்த கதையை கொஞ்சம் மாற்றி ஒரு சிறுகதையாக எடுத்துகிட்டு வந்தேன் என்ன அப்படின்னா அது இன்றைய காலகட்டத்துக்கு பொருத்தனமான ஒரு கதையாக இருக்கும் ஒரு ராஜா பழைய கதை தான் நீங்கள் பழைய காலத்தில் தான் இதை வந்து கற்பனை பண்ணிக்கணும் நீங்கள் புதுசாரெலாம் அதை வந்து கூடாது ஸோ ஒரு பழைய காலத்தில் இருந்த ஒரு பழைய ஒரு ராஜா அவர் ஒரு மந்திரியோட ஒரு இரவு நேரத்தில் அவருடைய அரண்மனை வளாகத்தில் உட்காந்து இருக்காரு அப்போ ஒரு செய்தி வருது வெகு விரைவில் இன்னும் எட்டு மாதத்தில் போர் வரப்போகிறது எதிரிகள்லாம் ரொம்ப வேகமாக தயாராகிட்டு இருக்காங்க இப்போ நம்ம அந்த போரை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் அங்கே நடக்குது அப்போ மன்னர் தன்னுடைய இளவரசனை கூப்பிடுறாரு தம்பி இது வரைக்கும் நான் தான் நேரடியாக மக்களை போய் சந்தித்து போருக்கு தயாராக இருக்கிறாங்களாலாம் பார்ப்பேன் ஆனால் இந்த முறை நீ போய் நம்முடைய கோட்டை எல்லாம் சரியாக இருக்கிறதா கோட்டை கதவுகள் வீரர்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் கூர்மையாக இருக்கிறதா நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இளவரசரை அங்கே அனுப்புகிறாரு இளவரசரும் குதிரையில் ஏறி அவருடைய வேலையை செய்ய போகிறாரு இப்போ அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது ராஜா சொல்கிற தன்னுடைய மந்திரிகள்கிட்ட இளவரசரை மட்டும் அனுப்பிச்சா பார்த்தாது நம்ம இது வரைக்கும் நேரடியாக போயிருக்கோம் இந்த முறை நாம் யுத்தத்துக்கு தேசம் தயாராக இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மாறு வேஷத்தில் போவோம் அப்படின்னா அந்த ராஜாவும் மந்திரியும் ஒரு மார்வேஷம் போட்டுட்டு அந்த நகரத்துக்குள்ளே ஊடுருவி போயிட்டுருக்காங்க ஒரு இரவு நேரம் போகிறாங்க போகும்போது அந்த மந்திரி என்ன பண்ணுறாரு ராஜா ராஜா ஒரே நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவர் வளர்த்துட்டுருக்கிற ஒரு கிளியும் தூக்கி தன்னுடைய தோளில் உட்கார வச்சுட்டு அவர் வர்றாரு இப்போ ராஜா கேட்குறாரு நீ வர்ற ஓகே கிளி எதுக்குங்கிறாரு அது மகாராஜா நான் போது சொல்கிறேன் அப்படி சொல்லி அந்த கிளியை தூக்கிட்டு ரெண்டு பேரும்மா நடந்து வராங்க பார்த்தா அவர் கடத்தூரில் வந்துகிட்ருக்காங்க இவங்க மாரகஸ்ட்டுங்கிற யாருக்கு தெரியல பார்க்குறாங்க ஒரு அல்வா கடை அந்த அல்வா கடையில் நிறைய கூட்டம் ஆனால் இவரும் போய் ரொம்ப நாள் ஆச்சு அல்வா சாப்பிட்டு சரி சாப்பிடுவோம் ஏன் டயட்லேயே இருக்கணும்ட்டு அந்த ராஜாவும் மந்திரியும் போய் அந்த இருட்டு கடையில் அல்வா எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது எதிரில் பார்க்குறாங்க பார்த்தா அங்கே மொழிக்கடை அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கடை முளைச்சிருக்கு அப்போ அந்த ராஜா கேட்டார் என்னப்பா இது புதுசாக இருக்குது அல்வா கடை இருக்குது பலகார கடை இருக்குது என்னென்னமோ என்ன கடை இருக்கும் மொழிக்கடைனு ஒன்று வச்சுருக்காங்க இது யார் அப்போ மந்திரி சொல்கிறார் ஆமாங்க ராஜா இப்போ புதுசாக எல்லா இடத்துலையும் மொழி கடை உற்பத்தி பண்ணியிருக்காங்க இந்த கடையில் மொழி வாங்கினீங்கன்னா வேலை இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு விளம்பரம் பண்ணி நிறைய பேர் இதையும் நம்பி போய் இந்த மொழியை வாங்கி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்போ அந்த ராஜா கேட்குறாரு உண்மையிலே வந்து இந்த கடையில் படித்தோம்னா அதாவது வாங்கினோம்னா வேலை கன்ஃபார்மாக கிடைக்குமா கிடைக்குங்க கிடைக்குங்கய்யா நிறைய பேர் பானிபூரி வித்துட்ருக்குறாங்க ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும் மொழி கடையை அது நம்பி போய் வாங்கிட்டு இருக்காங்க பேசாமல் இதை அழிச்சுடுன்னு சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மந்திரி சொல்கிறார் அப்போ ராஜா சொன்னார் இல்லை இல்லை நீங்கள் ஏற்கனவே இதை அழிக்கலான்னு சொன்னீங்க இந்த கடையெல்லாம் வேணாம் இந்த கோடை காலத்தில் காட்டாமணி செடின்னு என்ன மூரில்லாம் முளைக்கும் இந்த ஊர்காரங்களுக்கு தெரியும் இந்த காட்டாமணி செடியை குணம் என்னென்னா மளமளம் மலமளமழை முளைச்சிரும் இதை அழிக்க ஆரம்பிச்சுன்னு வைங்களேன் அழிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க கடைக்கடைனு வளர ஆரம்பிக்கும் அப்படி விட்டுருணும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கோடை மழைன்னு ஒன்று வரும் பாருங்கள் அந்த மழை வந்ததுக்கப்புறம் வந்த வேகம் தெரியாமல் எல்லா காட்டாமணி செடியும் பட்டு போயிடும் அப்படி இந்த மொழிக்கடை ஒரு காட்டாமணி செடி தான்ப்பா அது பாட்டுக்கு முளைக்கும் ஒரு கோடை மழை அடிச்சோன்னா அது பாட்டுக்கு விட்டு போயிடும் நம்மளாம் அழிக்க வேண்டியதில்லை அதுவாக அழிச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சவங்களுக்கு கை நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அடுத்த கட்டத்தை கடந்து போயிடுறாரு போனால் இதே மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு அவருக்கு ஒரு கூட்டம் இருக்குது அந்த ராஜாவை பற்றி கடுமையாக திட்டிகிட்டு இருக்கார் பயங்கரமாக திட்டுறார் அந்த ராஜாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது என்னப்பா நம்ம ஒன்றுமே செய்யலையே மக்களுக்கு நன்மை தான் செய்யறாங்க நம்மளை பற்றி இவ்வளோ கடுமையாக திட்டுறாரு இவருக்கு ஒரு கூட்டமும் கூடியிருக்கேன் அந்த கூட்டம் ரசிக்கிதே அப்படிங்கும்போது ஒரு சின்ன வருத்தம் அடையிறார் அப்போ அந்த மந்திரி சொல்கிறார் இல்லை இல்லை மகாராஜா இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க இதுக்கு முன்னால் இது வேறு ஒரு ஊருக்கு நான் போனப்போ இதே இவர் தான் பேசிக்கிட்டு இருந்தார் அவருக்கு அதே கூட்டம் இருந்துச்சு நான் கூட ஊருக்கு ஊர் ஒரு கூட்டம் இருக்குன்னு நினச்சேன் ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இது ஒரே கூட்டம் தான் எல்லா ஊருக்கும் இந்த கூட்டம் தான் போய்கிட்டு இருக்கு அதனால் இதை பற்றி நம்ம பெருசா இந்த கூட்டம் பெருசாகிருமோ அப்படின்னு நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை நான் அந்த காலத்து கதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது மாற்றி கனெக்ட் பண்ணி இந்த யூடியூப்பில் மாற்றி கூட்டுறாதீங்க அதனால் நான் அந்த காலத்து கதையை தான் சொல்கிறேன் கதை வந்து ராஜா கால கதை மந்திரி கதை ஸோ மூணாவதாக அதை கடந்து போகிறாங்க போனால் ஒரு தெப்ப குளம் அந்த தெப்ப குளம் பூரா தாமரப்பூவாக இருக்குது தாமரை பூ தெப்ப தாமரை பூவுக்கு இப்போ உள்ள நின்றுட்டு தண்ணி ஊற்றிகிட்டு இருக்கான் இப்போ ராஜா கேட்குறாஜோ என்னையாது விந்தையாக இருக்குது உள்ளே தா தாமரப்பூ இருக்குது தெப்ப குளத்தில் இருக்குது தண்ணியில் இருக்குது அதுக்கு உள்ளரை தண்ணி ஊற்றிட்டு இருக்கானே இவன் என்னையா வேணேன் தாமரை தாமரைப்பூ வளர்க்குற வந்தவன் அப்படின்னு மந்திரி சொல்லுவார் பாருங்கள் திருப்பி நீங்கள் வந்து இந்த காலத்துனாலே நடக்கிறீங்க இது அன்றைக்கி நடந்தது தான் அந்த குளத்தில் அப்படி வந்து தாமரைப்பூவில் இருந்துச்சு இப்போ போயிட்டே இருந்தாங்க அப்போ உள்ளேருந்து தெப்ப குளத்தில் ஒருத்தவன் ரொம்ப நேரமாக ஏதோ சொல்லணுன்னு நினச்சவன் ஒரு ஓலை சுவடி எடுத்து ஏன்னா அந்த காலத்தில் நடந்த கதையில் அதனால் ஓலை இப்போனா செல்ஃபோனில் பேசுவான் இப்போ ஓலைக்கு சுவடி எடுத்து சல்லுன்னு வீசுகிறான் அந்த மந்திரிக்கிட்ட வந்து விழுது அவர் எடுத்து ராஜா கூட ராஜாட்ட படிக்கிறான் அந்த அவன் உள்ளே இருந்தவன் எழுதுறான் ஐயா ஐயா தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க இந்த மாதிரி தாமரை தங்க தாம்பாளம் தருவோம்னா இங்க அதை நம்பி நாங்களும் தெப்ப குளத்தில் தாமரை பூ வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ தெப்ப குளத்தையே காணோம் பூரா தாமர பூவாக முளைச்சி கிடக்கு இந்த தாமரை பூவுக்கு என்ன ஒரு குணாதிசயம் பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும் தாமரப்பூ குளத்தில் நீந்தினவங்களுக்கு தான் தெரியும் நீந்த விடாது அதோடைய வேர்கள் நம்முடைய கால்களை கட்டி போட்டு உள்ளே மூழ்கி மூச்சு தண்ணி செத்து போயிடுவான் இப்படி தாமரப்பூ அகற்றில்லான்னு முடிவு பண்ணி தான் உள்ளே இறங்கணும் வெளியில் வர முடியல உள்ளே பூரா கால் பூரை தாமரப்பூ வேறா சுற்றி இருக்குது தயவு செஞ்சு யாராவது ஆள் அடிச்சு இந்த தாமரப்பூல வெட்டி எங்களை மீட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓலை சூடியில் வந்துடுச்சு சரி அவரும் சரி இதையும் பரிசோதனை பண்ணுவோம் யுத்தம் வர்றதுக்குன்னு நேரம் இருக்குல்ல வர்ற நேரத்தில் அந்த ஆட்டத்தை நமக்கு எப்படி ஆடணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லி அப்படியே மெல்ல கடந்து அடுத்த இடத்துக்கு போகிறாங்க அங்கே ஒரு இதே மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான திருமணையில் ஒரு நாடகம் அங்கே நாடக நடிகர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக அந்த மன்னர் அந்த மக்களுக்காக போட்ட திட்டங்களை அதெல்லாம் பேசி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம் அதை ரொம்ப சந்தோஷம் பார்த்துட்ருக்காங்க அதில் கருப்பணி இப்போ மாதிரி கூட மூடத்தொடர்கள் அவர் பேசிகிட்டு இருக்காரு அந்த காலத்தில் தான் சொல்கிறேன் ஸோ அப்படிலாம் சந்தோஷமாக எல்லாம் இருக்கும்போது பரவாயில்ல இப்படியும் நம்முடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்குற நடிகர்களும் இருக்கிறாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறாரு போனால் அங்கே ஒரு மொட்ட மரம் அந்த மொட்டை அடியில் ரெண்டு பேர் நின்றுட்டு மூக்கில் மூக்கில் குத்திக்கிறாங்க ரெண்டு பேரும் டம் டம்னு குத்திக்கிறாங்க மூக்கு பூரா வாயெல்லாம் ரத்தமாக ஓடியது ரெண்டு பேரும் ராஜாவும் மந்திரி அஜிஜோன் பதறி ஓடிப்போய் ஏப்பாப்பா நிறுத்துங்கப்பா ஏன்ப்பா இப்படி அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க இல்லை எங்களுக்கு பெரிய பஞ்சாயத்து இருக்குது யார் தீர்க்க மாட்டேங்கிறாங்க என்னப்பா பஞ்சாயத்து இந்த மொட்டை மரம் இருக்கு இல்லைங்க இது யாரோ வச்ச மரம் ஆனால் இது இலையெல்லாம் இப்போ கொட்டிப்போச்சு இது இது இப்ப மொட்டை மரம் ஆயிடுச்சு நான் கஷ்டப்பட்டு ராத்திரி முழுக்க உட்காந்து கொட்டுன இலையெல்லாம் இந்த மரத்தில் ஒட்டுறேன் இந்த பகல் பகல்பூல ஒட்டுன இலையெல்லாம் கொட்டிடுறான் கொட்டுறான் நான் இவன் கொட்டுறான் அதனால ரெண்டு பேரும் குத்திக்கிறோம் இப்ப இந்த மரம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி இப்ப அந்த மந்திரி பதில் சொன்னாரு இல்ல இல்ல இது பிரச்சனை எளிதான பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை இல்லை ஒன்று பண்ணுங்க ரெண்டு பேருமே ஒரு கோடை இலையை கொண்டாந்து அடியோட மரத்தை வெட்டிடுங்க இந்த மரம் அவசியம் இல்லை ரெண்டு பேர் எடுத்து ஆளி பிடிச்சி சின்ன சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளம்பி போயிட்டார் இதுவும் அந்த காலத்தில் நடந்தது தான் ஸோ அடுத்தது அப்படியே போயிட்டுருக்காங்க இப்போ ஒரு நடு ரோட்டில் ஒருத்தர் புத்தகத்தெல்லாம் நிறையா சுமந்துக்கிட்டு நான் வந்து நாற்பது வயசு ஐயாயிரம் புத்தகம் படித்தேன் மெத்த படித்த மேதாவி நான் நீ அந்த ரோட்டுக்கு பெரியா உன் தைரியம் இருக்கா நீ இந்த ரோட்டுக்கு வந்து போகிறேன் நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்காதவனா கூப்பிட்டு வச்சுட்டுருக்கார் இந்த அண்ணா வாங்கண்ணே அந்த ரோட்டுக்கு பெரியீங்களா அண்ணா யாரை பார்த்தாலும் அந்த ரோட்டுக்குரிய இந்த ரோட்டு கிடையாது இப்போ இவர் யார் இவர் அவர் ராஜா ஷாக்காக கேட்டார் ஆனால் இவர் பெரிய மெத்தப்படுத்த மேதாவி இவர் பேர் தம்பி மலை ஆனால் அவர் வந்து இப்படி தான் எல்லாட்டையும் வம்புலி சண்டை ஓட்டு இருக்காரு ஆனால் இவர்கிட்ட ஒரு குணாதிசி இருக்குண்ணே என்ன அப்படின்னு கேட்டார் ராஜா நம்ம நம்மளை ஜெயிக்கணும்னு எதிரிகள் போராடிட்டு இருக்காங்கல்ல அவருக்கான முக்கியமான ஆசாமி இவர் தான் அப்படின்னு சொல்லி மந்திரி சொன்னார் ஓஹோ அப்போ இவர் நம்ம எதிரியா அப்படிங்கிற ராஜா மந்திரி சொன்னார் இல்லை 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 இவர் தான் நமக்கு நண்பனே இந்த ஆளுங்க இருக்கிற வரைக்கும் எதிரியால் இடத்த கூட நமக்கு போட முடியாது அதனால் இவரை நம்ம கூடாது இவரை பத்திரமா நம்ம பார்த்துக்கணும் இவர் தான் நமக்கான சேஃப்டியான ஆளே நம்ம ஜ நம்மளை அவங்கள ஜெயிக்க விடக்கூடாதுன்னு களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போது இவர் நடுநிசை ஆயிடுச்சு இப்போ பார்த்தா காய்கறி விற்றுட்டு ஒரு அம்மாவும் ஒரு வயசு பொண்ணை கூட்டிட்டு அந்த அம்மா நடந்து வருது இப்போ மன்னர் கேட்குறாரு அந்த அம்மா டையம்மா இவ்வளோ ஆகி போச்சே ஒரு வயசு பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு பெண்மணி தனியாக வரீங்களே பயமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு ஐயா இது எங்கள் மன்னர் ஆளுகிற ஆட்சி இந்த மண்ணை ஆளுகிறது தமிழ் மன்னன் இந்த நிலத்தில் ஒரு பெண்மணி இரவில் தனியாக தன் மகள் வயது பெண்ணோடு நடந்து வருவதற்கான எந்த விதமான பயமும் இல்லை பாதுபாகப்பாக இருக்கிற ஒரே மண் இந்த மண் தான் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு ரெண்டு பேருமா இறுதியாக அரண்மனைக்கே போகிறாங்க கிட்டத்தட்ட விடிய போகிற தருணம் திரும்பியும் இளவரசன் வந்துட்டார் இப்போ சந்தோஷமாக வராது என்ன அப்படின்னு கேட்குறாரு நிறைய கோட்டை கொத்தவங்களெல்லாம் பாதுகாப்பு மகாராஜா எல்லாமே சிறப்பாக இருக்குது போன முறை யுத்தத்தை சந்திக்கும்போது நம்ம படை திரட்டி தயாராக இருந்தோம் ஜெயிச்சிட்டோம் இந்த முறை என்ன தெரியுமா மக்களே படையாக மாறியிருக்கிறார்கள் அதனால் உறுதியான வெற்றி என்று சொல்லி இளவரசர் கிளம்புறாரு மெல்ல சூரிய உதயம் அப்படியே நடக்குது ராஜா முகத்தில் புன்னகை மந்திரியும் சொல்லிவிட்டு இதுதான் மகாராஜா நிலைமை நகரவளம் போனதில் நான் அப்படியே கிளம்புறேன் அப்படி கிளம்ப போனார் உங்களுக்கு கேட்ட சந்தேகம் மாதிரியே தான் ராஜாக்கே வந்துச்சு ஏப்பா நிலுப்பா நீ கிளம்பும்போது ஒரு கிளியை தூக்கிட்டு வந்தியே அந்த கிளிக்கு என்ன காரணம் அது வந்ததுன்னு தெரியல போனது தெரியல இப்போ கிளியை தூக்கிட்டு நீயும் போகிற எதுக்காக கிளி கொண்டு வந்த அப்படின்னார் அப்போ மந்திரி சிரிச்சே சொன்னார் மகாராஜா இந்த கிளிக்கு பேர் திராவிட கிளி உலகத்திலேயே பல ஆயிரம் பறவைகள் இனம் இருக்குது அந்த எந்த பறவை இன்னக்கும் இல்லாத ஒரு குணாசையும் கிளிக்கு இருக்குது நீங்கள் சொன்னால் அந்த சொன்ன சொல்ல திருப்பி பேசுகிற ஒரே பறவை கிளி தான் நீங்கள் புறா பேசாது மயில் பேசாது காகம் பேசாது கழுகு பேசாது எதுவுமே நீ சொன்னதை சொன்ன திருப்பி பேசாது ஆனால் பறவைகளில் சொன்னால் சொன்னதை திருப்பி பேசுகிற ஒரே பறவை கிளி மட்டும்தான் அதனால் தான் கொண்டு வந்தேன் நகரவளம் போகும்போது எல்லாமே நீங்கள் நகரவளத்தை பார்த்தீங்க ஆனால் நான் எல்லா இடங்கள்லையும் இந்த கிளியை ஒவ்வொரு வீடுகளுக்கும் அனுப்பிச்சேன் அந்த வீடுகளுக்குள்ள மக்கள்லாம் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு இந்த கிளி கேட்டுட்டு வந்துச்சு கடைசியாக இந்த இடத்துக்கு வந்தபோது இந்த இந்த கிளி ஒட்டுமொத்தமாக நகரத்தில் எல்லோரும் என்னென்ன மக்கள் பேசிகிட்டு இருக்காங்கிறது எல்லாத்தையும் அந்த கிளி காதில் வாங்கி வச்சுருக்கு இப்போ அந்த கிளிகிட்ட பேசுன்னா அது பேசும் என்னென்னா மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்களோ அதை திருப்பி அது பேசும் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது அந்த கிளி நீங்கள் வேணால் கேட்டு போகிறேங்க அந்த கிளி என்ன பேசுதுன்னு அப்படி சொல்லி அந்த ராஜாவுடைய கைகளில் அந்த கிளியை உட்கார வச்சார் அந்த கிளி மக்கள் எல்லாரும் அந்த நகரத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா அது என்னென்னு அந்த ராஜா சொல்லிச்சு மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு